Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஆங்கில மருத்துவ முறைகளில் நிறைய மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதாவது சர்க்கரை நோய்க்கென்று ஒரு மருத்துவர் இருக்கிறார், கண்ணுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், காதுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், மூக்குக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், வாய்க்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், பல்லுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், வாய்வு தொல்லைக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், அல்சர் அதற்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார், குடல் புண்களுக்கு, இப்படியெல்லாம் இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் பார்த்தீர்கள் என்றால் எல்லாவற்றுக்கும் ஒரே மருத்துவர் தான். பொதுவாக சில விஷயங்களுக்கு மருத்துவர்களே தேவையில்லை. இந்த கண் இருக்கிறது, தினந்தோறும் அதை கழுவ வேண்டும், கண்களை கழுவ வேண்டும். ஒரு கை நிறைய இப்படி நம்ம இதை வச்சுக்கிட்டு இந்த கண்ணை இப்படி வச்சோம்னா, இந்த கண்ணை நல்லா திறந்து இந்த தண்ணியில் திறந்து திறந்து மூடினோம்னா ஒரு நிமிடம் செய்தால் போதும், கண்கள் சுத்தமாகிவிடும். மூக்குக்கு நசியம் விடுதல் அவசியம். நசியம் விடுதல் என்று சொல்வார்கள். இதில் நிறைய மூலிகை சாறிகள் நசியம் விடலாம். அருகம்புல் இருக்கிறது, அருகம்புல் சாறு எடுத்து இதில் ஒரு சொட்டு இதில் ஒரு சொட்டு சுட்டால் அந்த மூக்கெல்லாம் சுத்தமாகிவிடும். அது நல்லெண்ணெயில் நசியம் விடலாம். இதேபோல் கண்களில் நசியம் விடுதலில் நல்லெண்ணெய் நல்ல பலனை தரும். ஒரு சொட்டு நல்லெண்ணெய் இந்த கண்ணில், ஒரு சொட்டு நல்லெண்ணெய் இந்த கண்ணில் இப்படியே மல்லாந்து படுத்துக்கொண்டு கண்ணை திறந்து ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டுவிட்டு 5 நிமிடம் கண்ணை அப்படியே மூடிக்கொண்டிருந்து திறந்தோம் என்று சொன்னால் அந்த கண்ணில் படிந்திருக்கிற அழுக்குகளெல்லாம் முழுமையாக வெளியேறிவிடும். காதில் நசியம் செய்தல், அதே நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த காதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், இந்த காதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு நன்றாக இப்படி சாய்ந்து அப்படி செய்துவிட்டு அப்படியே இப்படி எடுத்தோம்னால் உள்ளே இருக்கிற அழுக்குகளெல்லாம் வந்துவிடும். இது காதில் உள்ள அழுக்குகளை எடுப்பதற்கு கண்டிப்பாக காதில் குச்சியை போட்டெல்லாம் நீங்கள் நோண்டக்கூடாது. மெல்லிய சவ்வுகள் எல்லாம் அதில் இருக்கிறது. அதெல்லாம் ஏதாவது ஆகிவிட்டால் காது பிரச்சனை வந்துவிடும். வாய் சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு வேலம் குச்சி இருக்கிறது, ஆலம் விழுது இருக்கிறது. இதிலே நன்றாக கடித்து பல் விளக்கினால் ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று சொல்வார்கள். நாலடியாரும் திருக்குறளும், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படி என்றால் அது நாலடியார் திருக்குறள். 4 2னா 4 அப்புறம் 2 அப்படின்னு சொல்லிக்காதீங்க, புரியுதுங்களா? அதை படித்தால் உங்களுக்கு அது சொல், அதில் இருக்க செய்திகள் நல்ல செய்திகள் என்று சொல்வார்கள். அதனால் நசியம் செய்தல் கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு இதெல்லாம். வாய்க்கு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா கல்லுப்பை எடுத்து வெந்நீரில் கலந்து வாயில் ஊற்றி வாய் கொப்பளிதல்.
அப்படி அப்படின்னு ஊற்றிடுங்க. வாய் கொப்பளிப்பு ஒரு நிமிடம். இதெல்லாம் ஒரு 5 நிமிடத்தில் எல்லா வேலையும் முடிந்துவிடும். இதை நீங்கள் வாரத்திற்கு 3 முறை செய்தால் மிக நல்லது. 3 முறை செய்யுங்கள். வாரத்திற்கு 3 முறை செய்யுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்து வாருங்கள், அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்யுங்கள். உங்கள் நலனுக்காக இதை செய்தால் நன்மை பயக்கும் என்று நான் நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி.